இன்றைய சமூகத்திற்கு இந்த விவிலியத்தை எடுத்து வாசிப்பது பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேள்வியை கேட்டு பார்த்தா, இன்றைய சமூகத்திற்கும் விவிலியத்தை எடுத்து வாசித்து தியானித்து அதை வாழ்வாக்குவது பொருத்தமாகத்தான் இருக்கும். விவிலியம் என்னைக்கோ எழுதப்பட்டிருக்கலாம், ஆனால் இன்றைய கால சூழலுக்கு ஏற்றவாறு தகுந்த பதிலை நமக்கு தரக்கூடியதாகத்தான் விவிலியமானது காணப்படுகிறது. ஆக அன்பு MADHATV நேயர்களே, ஒரு நாள்ல மூணு முறை நாம சாப்பிடுறோம். இந்த மூன்று முறை உணவு உண்ணுகின்ற பொழுது ஒரு முறையாவது நாம பிள்ளைங்க, பெற்றோர்கள், பாட்டி, தாத்தா எல்லாருமே அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் இணைந்து அமர்ந்து உணவு உண்ணுகின்றோமா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு பெற்றோருமே கதை சொல்லி கொடுப்பதும் இல்லை. பிள்ளைங்களும் விவிலிய கதைகளை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கின்ற ஆர்வம் இன்னைக்கு பிள்ளைங்களிடத்திலும் இல்லை. இது குறைந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே கத்தோலிக்க குடும்பங்கள் அனைத்துமே நாம் ஒரு நாளில் ஒரு முறையாவது உணவு வேளையில சேர்ந்து அமர்ந்து உண்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு விவிலிய கதைகளை எடுத்து கூறி விவிலியத்தை உயிரோட்டமாக்குவோம். இவ்வளவு நேரமும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்த MADHATV நேயர்களுக்கு குழித்துறை மறைமாவட்டம் தேனருவி ஊடகம் வழியாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.